Hello friends, welcome to Jenny Cooks. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சுவையான தக்காளி பிரியாணி. அதுக்கு தேவையான பொருட்கள், நான் 1.5 கிலோ பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். 1.5 கிலோ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு அரை கிலோ, 15 பச்சை மிளகாய், ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், நெய்யும் ஆயிலும் சேர்ந்து ஒரு 200 ml எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு biriyani மசாலா, மல்லி புதினா 2 கைப்பிடி அளவு, சோம்பு 1 டேபிள் ஸ்பூன், biriyani இலை 2, 2 பெரிய பட்டை, ஒரு 10-15 கிராம்பு, ஸ்டார் பூ ஒரு 3, ஒரு 10 ஏலக்காய். ஃபஸ்ட்டு biriyani செய்கிற பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து ஆயிலையும் நெய்யும் சேர்த்துக்கோங்க. நான் 200 ml சேர்த்துருக்கேன், நெய்யும் ஆயிலும் சேர்த்து. அதில் biriyani இலை, பட்டை, ஏலக்காய், ஸ்டார் பூ, அப்புறம் கிராம்பு, அது பொரிஞ்சதும் நம்ம சோம்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா வதங்கட்டும். இது வதங்கினோடனே நம்ம இது கூட வந்து மிளகாத்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருந்தேன், இது கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா மிளகாத்தூள் இந்த எண்ணெயிலே போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அந்த வெங்காயம் நம்ம ஏன் போடுறோம்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கும்போது அதிகமாக அடி பிடிக்காது. அதனால் முன்னாடியே ஒரு கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை கிலோ வெங்காயம், 10-15 பச்சை மிளகாய், 1.5 கிலோ தக்காளி, அதுக்கப்புறம் புதினா மல்லி 2 கைப்பிடி அளவு. இதெல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். நல்லா எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்து நல்லா இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வெந்து அப்படியே ஒரு மாதிரி வரும். அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நான் வந்து 1.5 கிலோ செய்கிறேன். நான் வந்து தம் போட்டு செய்ய போகிறேன். நீங்கள் இதே மெத்தடில் குக்கர்லேயும் செய்யலாம். இதுக்கப்புறம் நம்ம biriyani மசாலா இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் வந்து அளவு குறைச்சிட்டு குக்கரில் கூட இப்போ நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. குக்கரில் செய்கிறத விட தம் போட்டு செஞ்சோம்னா அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்காக தான் நான் இதில் செய்கிறேன். பாருங்கள், எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து அரிசி நான் கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி வடிகட்டிட்டு இது கூட சேர்த்துக்கிட்டு இதை ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க அரிசியும். அதே மாதிரி தண்ணி அளவு கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. நான் 1.5 கிலோ அரிசி வந்து டம்ளரில் அளந்தேன். அது வந்து 7 டம்ளர் அரிசி இருந்தது. ஆனால் நான் வந்து இப்போ 8 டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். அப்போ தான் வந்து சாப்பாடு உதிரியாக இருக்கும். தண்ணி நான் ஏற்கனவே கொதிக்க வச்சுட்டேன், ஏன்னா சீக்கிரமாக செய்கிறதுக்காக.
இப்போ வந்து உப்பு சேர்த்துட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து தயிர், லெமன் எதுவும் நான் வந்து சேர்த்துக்கல. ஏன்னா தக்காளியில் உள்ள புளிப்பே வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். 1.5 கிலோ அரிசின்னா 1.5 கிலோ தக்காளி நான் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ வந்து biriyani பவுடர் வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 4-5 பட்டை, சின்ன சின்ன பட்டையாக, ஒரு 10-15 கிராம்பு, ஒரு 5-6 ஏலக்காய் போட்டு இதை நல்லா இடிச்சுக்கோங்க. இடித்ததும் இந்த பவுடர் எடுத்து நம்ம பிரியாணியில் தூவி விட்டுறலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த தக்காளி பிரியாணி. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இதை வந்து தூவி விட்டுருங்க. அதில் நீங்கள் வந்து கம்மியாக செஞ்சால் கூட சின்ன பாத்திரத்தில் வச்சு கூட தம் போடலாம், சூப்பராக இருக்கும். குக்கரில் வச்சாலும் நல்லாயிருக்கும், ஆனால் இந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம தம் போட ஆரம்பிச்சு தண்ணியும் அரிசியும் சரிசமமாக இருக்கணும். அந்த சமயத்தில் தான் நம்ம தம் போடணும். இப்போ அரிசியும் தண்ணியும் சரிசமமான அளவில் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தம் போட்டுடலாம். இப்போ வந்து ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுருங்க. அது மேலே biriyani தூக்கி வச்சுட்டு அதில் மேலே வந்து கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு மூடி போட்டு இது மேலே வந்து இடிக்கிற கல்லோ அல்லது அம்மி கல்லோ வந்து மேலே வச்சிட்டிங்கன்னா ஒரு 25 நிமிஷம் வச்சுருங்க. 25 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சாதம் வந்து கொலையில் நான் ஊற்றின அந்த தண்ணியும் வந்து கரெக்டாக இருக்குது. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு சூப்பரான biriyani செஞ்சு அசத்துங்க. நான் வந்து கொஞ்சம் பெரிய ஃபேமிலின்றதுனால நான் 1.5 கிலோ சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கம்மியாக செய்கிறதுனா நான் சொன்ன அளவோட எல்லா பொருளும் கம்மியாக சேர்த்து செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.